கள்ளக்காதல் விவகாரத்தில் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்து உடல் பாகங்களை வெட்டி ஏரியில் வீசிய நபர்களை போலீசார் கைது செய்தனர். குன்றத்தூர் அடுத்த சிறுகளத்தூர் பகுதியில் செம்பரம்பாக்கம் ஏரியில் தலை, கால், கை இல்லாமல் ஆண் சடலம் ஒன்று கல்லை கட்டி ஏரியில் கிடப்பதாக குன்றத்தூர் போலீசாருக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கை கால்கள் இல்லாத ஆண் சடலத்தை மீட்டனர். பின்பு கொலை செய்யப்பட்ட நபர் யார் என்பது குறித்தும் அவரது தலை மற்றும் உடல் பாகங்களை தேடி வந்த நிலையில் ஏரிக்கரையின் அருகிலேயே அவரது இரண்டு கால்கள் கிடைத்த நிலையில் கொலை செய்யப்பட்ட நபர் யார், கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் Kundrathur inspector Velu, sub inspector Anthony Sahaya Bharath ஆகியோர் தலைமையில் போலீசார் தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக விசாரித்து வந்தனர். மேலும் அவர் அணிந்திருந்த உடைகள் மட்டுமே இந்த வழக்கில் முக்கிய துருப்புச்சீட்டாக வைத்து விசாரணை செய்து வந்த நிலையில் மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் காணாமல் போனவர்கள் குறித்த புகாரின் பட்டியலையும் ஒப்பிட்ட நிலையில் ஒன்று கூட ஒத்துப்போகாமல் இருந்தது. இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பின்பு கொலை செய்யப்பட்டு கிடந்த நபர் கடலூரை சேர்ந்த பூமிநாதன் என்பதும் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் காவலாளியாக பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் கடந்த சில நாட்களாக குடும்பத்தினர் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் வேலை செய்யும் இடத்தில் அவரது குடும்பத்தினர் வந்து பார்த்தபோதுதான் அவர் மாயமாகி இருப்பதும் நந்தம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் கணவரை காணவில்லை என புகார் அளித்த நிலையில் தற்போது குன்றத்தூரில் மீட்கப்பட்ட சடலத்தில் இருந்த உடைகளை காண்பித்த போது அவர் அணிந்திருந்த உடை என்பதை மேலும் உறுதி செய்தனர். மேலும் போலீசார் தங்களது கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து போலீசார் கூறுகையில், கடலூரை சேர்ந்த பூமிநாதன் திருமணமான நிலையில் வீட்டில் சண்டை போட்டுக்கொண்டு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் காவலாளியாக வேலை செய்து அங்கு பணிபுரியும் மற்றொரு பெண் காவலாளி நாகலட்சுமி என்ற பெண்ணுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் நாகலட்சுமிக்கு சிறுகளத்தூர் பகுதியை சேர்ந்த பிலிப்ஸ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு வந்துள்ளது. நாகலட்சுமியுடன் பூமிநாதன் பழகியது பிலிப்ஸுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் தனது நண்பர் வினோத் என்பவருடன் சேர்ந்து பூமிநாதனை நைஸாக பேசி அழைத்து வந்து நாகலட்சுமியுடன் பழகக்கூடாது என்று கண்டித்துள்ளனர். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் பூமிநாதனை மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டதாகவும் அதில் பூமிநாதன் இறந்து போன நிலையில் அவரது உடலை மறைப்பதற்கு தலை, கை, கால்கள் ஆகியவற்றை வெட்டி கல்லில் கட்டி செம்பரம்பாக்கம் ஏரிக்கரையில் வீசிவிட்டு பின்னர் தலையை மட்டும் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை வண்டலூர் பகுதியில் உள்ள ஏரியில் வீசியதும் தெரியவந்தது. தற்போது அந்த தலையை போலீசார் பறிமுதல் செய்துள்ளதாகவும் முதற்கட்டமாக வினோத் மற்றும் பிலிப்ஸ் ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளனர்.